கால் வந்துட்டு வாங்க. யார் வீட்டு பக்கத்தில் சொல்லமாடசாமி இருக்காரு? எங்கே இருக்காரு சொல்லமாடசாமி? யார் வீட்டு பக்கம் இருக்காங்க? திருநெல்வேலியில் எந்த இடம் நீ? ஒன்று நான் கூப்பிடலை, அங்கே இரு வாரேன். நான் திருநெல்வேலிங்கிற வட்டத்துக்குள்ளேயே இருக்கேன். உயிருக்கு எதுவும் ஆபத்து வருமோங்கிற ஒரு பயம், திடீர்னு வயிறு வீங்கிருமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டம், எந்த ட்ரீட்மெண்ட்டும் பலன் இல்லாமல் போய் எதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு வேதனை. இத்தனைக்கும் இடையில என் பிள்ளையுடைய வாழ்க்கை சீர்குலைந்து கிடக்கு. என் கண்காங்க உயிர் இருக்கும்போதே அவங்கள ஒன்றா வச்சு பாத்திரணும் ஐயா கருப்பசாமி, நீ உதவுவியான்னு கேட்குறீங்க. உண்மையா இல்லையா? நீ கால் வந்துட்டு வா, நீ இருந்துக்கோ. ஆ ஆ ஆ ஆ. பிள்ளையின் வாழ்க்கையில் கொஞ்சம் மந்திரதந்திரம் நடந்துதான் பிரிவு நடக்கு. அதை மாற்றி உன் பிள்ளைய நான் ஒற்றுமையாக இணைச்சி வாழ வச்சு தாரேன்.
எவ்வளோ நாள் ஆகும் சாமி?
இப்பவுமே தொடர்ந்துடும், தைரியமாக இருக்கலாம்.
எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல் குணமாயிரும்.
ஆப்ரேஷன் தேவை என்பது உறுதியாக்கப்பட்டது, குணமாக்கி தாரேன், நல்லா இருக்கும். இந்தாப்பா, கவலைப்படாதீங்க. கருப்பசாமி பையனுக்கு அடுத்த உத்தரவு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பணமெல்லாம் இழந்து போச்சு, அதை மீட்டி தரணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்காங்க. எங்கக்கா கொடுத்தீங்க பணத்தை?
கொடுத்தேன்.
ஆ, பெரும் எத்தனை லட்சம் கொடுத்தீங்க?
தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன் சார். 10 லட்ச ரூபாய்க்கு மேலே.
கால் வந்துட்டு வாங்க.
இங்கம்மா
ஆமாம் ஆமாம், உட்காரலாம்.
உட்காருங்க, பக்கத்தில் வந்து உட்காருங்க.
ஓடம் என்ன வேண்டும்? பணத்தை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பணத்தை வாங்கி கொடுத்தா கொஞ்சம் போய் என் கடன் பூரா
ரொம்ப மிரட்டுனா போலீஸில் கொண்டு எழுதி வச்சுருவேன் அப்படின்னு உன்னை மிரட்டுறாங்க, சரியா?
மிரட்டினாங்க.
அப்படி இல்லைன்னா வண்டி ரெண்டில் போவேல அவனை ரெண்டு ரெண்டு பண்ணி போடுவேன், புரியுதா? இப்படியெல்லாம் வார்த்தையை விட்டுட்டாங்க. அவனை யாரும் அசைக்க முடியாமல் உன் பணத்தை வாங்கி தரேன். இப்படி வெற்றி உண்டு. என் சக்தியால் உன் பணம் கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவீர். வாடா, ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன், நீதிக்கு துணையாக இருப்பேன். வா, பக்கத்தில் வா, என்னால் எட்டி வர முடியாது.
இந்தாம்மா, நல்லா இரு, போயிட்டாங்க. மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம். லாகி லாகா இல்லல்லா.
ஐயா மேல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஐயா.
படைத்தோம் படைத்தோம் எங்களை படைத்தோம்.
மேட்டுப்பாளையம் வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க. தயவு செஞ்சு சாமி சொல்லுதை கேளுங்க, அமைதியாக இருக்கணும், தயவு செஞ்சு பேசாதீங்க. மேட்டுப்பாளையம் வாங்க,
அல்லாவை நாம் தொழுதால் எல்லாமே அடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தார் நல்ல வாழ்க்கையும் கூடி வரும். உங்க பேர் என்ன? உபாரக். உபாரக். உங்க பேர் என்ன? உட்காருங்க. இப்போ உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனி.
ரெண்டு பேரும் இணைச்சி வச்சு தந்தா போதுங்களா? அங்கே ஒருத்தர் பிரித்து வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தடைகளை நீக்கி உங்கள் பிள்ளையை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டு வாங்க. கொஞ்ச நேரம் என்னை பிரார்த்தனை பண்ணுங்க பார்ப்போம் மனசுக்குள்ள. இந்தாம்மா, மகிழ்ச்சியாக இணைவார்கள்.
பையனுக்கு கல்யாணம் சீக்கிரம்.
3 மாதங்களுக்கு பின்பு திருமணத்தை பற்றி பேசுவோம். நல்லது நடக்கும். இந்தா செல்வமாக இருப்போம்மா, வாழ்க. கருப்பசாமிக்கு உங்களுக்கு மேட்டுப்பாளையமா? மேட்டுப்பாளையமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலும் நீங்கள் அங்கே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் உள்ள காரமடை, உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே இடது பக்கத்தில் ஒரு அம்மன் கோயிலும் தாண்டி போனோன்னு ஒரு சிவன் கோயிலும் உண்டு. உங்கள் எல்லைக்குள்ளேயே நான் வரலையே, நீங்கள் எப்படி கூப்பிடலாம்? உட்காருங்க, வரேங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு செஞ்சிக்கோட்டை,
செஞ்சு வாங்க, செஞ்சு.
வஞ்சிக்கோட்டை வாலிப மாதிரி செஞ்சிக்கோட்டை செங்கோடவன். படபடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். காலையிலேயே அதை தான் சொன்னேன். யாரும் படபடக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, மிக மன அமைதியோடு வரணும்.
இன்னும் உங்கள் ஏரியாவில் ஏதோ சங்கீதங்கள் உள்ள இடம் இருக்கா? மேளதாளங்கள் இசைக்கருவிகள்லாம் தெரியுதே, இருக்காங்களா? என்ன கோயில் இருக்குங்க?
பிள்ளையார் கோயில் இருக்குது, மாரியம்மன்.
டப்ப டப்படா டப்ப டப்படான்னு சத்தம் கேட்கு, மேலே சத்தம்.
ஆ.
அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வாங்க. நிறைய காலங்கள் மனவேதனைப்பட்டு நிறைய மனிதர்களை நம்பி அனுபவப்பட்டு குழப்பமான ஒரு நிலையில் என்னைய பார்க்க வந்திருக்கிய. உண்மையா இல்லையா? நம்பிக்கை துரோகங்களால் பணங்கள் இழந்ததுண்டு, தொழிலில் தடைப்பட்டு மனவேதனை அடைந்ததுண்டு, பிள்ளைகளின் வாழ்க்கையில் கிரகங்களால் இப்போ ஒரு முன்னேற்றம் கிடைக்காத துயரமும் வேதனையும் உங்களை வாட்டுது. உங்களுக்கு வேறு என்ன வேண்டும்?
எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணதுலேருந்தே எனக்கு துரோகம் பண்ண இருக்காங்க.
நான் இப்போ என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்? அவங்கள வந்து இப்போதைக்கு மனநிலைகளை மாற்றிக்கொள்ள முடியாது, புரியுதா? முத்துன புல்லு தெறிக்கத்தான் செய்யுமே தவிர அதை பசுமையாக்க முடியாது. அதனால் உன் மனத்தை தான் நீ பக்குவப்படுத்திக்கணும். இப்போ அவர்களிடத்து வர எனக்கு என்ன வேண்டி தரணும்? பட்ட மரத்தில் பால் இல்லாதது போல் பக்குவமற்ற மனிதனிடம் பாசம் இருக்காது மகளே, தேவையில்லை அது. கால் வந்துட்டுவான். வேற என்னப்பா வேணும்?
நான் குடும்பத்தில் ரொம்ப சண்டையாக இருக்குது சாமி, ஒற்றுமை இல்லை.
பக்கத்தில் வாங்க.
வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்குது.
அதான் தொழிலில் நஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டேனா? குடும்பத்தில் இந்த மன ஒற்றுமைக்கு காரணம் பெரியோர்களுடைய நடைமுறைகளே காரணம். அந்த நிலைகளிலிருந்து மாற்றி 22வது நாள் இரவில் 1 மணிக்கு மேல் உன் வீட்டுக்குள் என்னுடைய தெய்வ சக்தி பரவும், உங்கள் மேனியை தொடும். அதற்கு பின்பு உங்களுடைய மன அலைகள் மாறும். வெக்தியடைந்து ஆனந்தமடைந்து என்னாலும் ஒற்றுமையாக இருப்பீர்களப்பா. வாழ்க. உனக்கு என்ன வேணும்?
10th நல்ல மார்க் இருக்கு.
மார்க் எடுத்துருவேன். 425. இந்தா நல்லா இருக்கும், புண்ணியமடைவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? யாரு? தூத்துக்குடி.
தூத்துக்குடி வாங்க, தூத்துக்குடி.
ஏன் தூத்துக்குடின்னு பங்கர பங்கர முடிக்க? அது பக்கத்தில் தானே நாங்கள், எங்களை கூப்பிட்டுருக்கூடாதா? வீட்டு தெரு பக்கத்தில் சர்ச்சு இருக்கா? யாருக்கு? யார் வீட்டு பக்கமா? தூத்துக்குடி. நீங்கள் தூத்துக்குடியா? எங்கே? 1 2 3 கோரம்பள்ளத்துக்கு பக்கத்தில் வாங்க. உங்களுக்கு சர்ச்சு இருக்கோ? கால் வந்துட்டு வாங்க. வணக்கண்ணே, நான் தூத்துக்குடி தானா? என்னப்பா
மனக்குழப்பம், பிள்ளைகள் கஷ்டங்கள், எனக்கு வேலை.
கண்ணை மூடு. எஸ், கால் வந்துட்டு வா. தம்பி, உங்களுக்கு தூத்துக்குடியா? ஏய், வாகக்குளம். உன்னையெல்லாம் பார்க்கக்கூடாப்பா. பரமாக இருந்து நேர்மையாக இருந்து நிறைய பணங்களை விட்டுட்டேடா தம்பி. உண்மையா? ஏமாற்றங்களை அடைந்தாய். இப்பொழுது 1.5 வருஷ காலமாக கடன்களும் மனவேதனையும், உன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அமைதி இல்லாத நிலைமையும் பிரிவான பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுக்கு அந்த பக்கத்தை சார்ந்த பெரியோர்கள் ஒரு பக்கம் காரணமாக இருப்பார்கள். தேவையில்லாத வார்த்தைகளால் அந்த குடும்பம் அமைதி இழந்து நிற்கிறது. அவங்களுடைய மனதை சீர்படுத்தி வெற்றியாக வாழ வச்சா போதும்லாம். உங்களுக்கு பின்னால் அருவாளை பிடிச்சிட்டு ஒரு சாமி நிற்கார். அவர் யாருடா?
குலதெய்வம் சாமி.
யார் சொல்ல மாட்டேனா? காலில் வந்துட்டு வா. ஆ, நீ ஏன் திருநாமத்தில் உள்ள கருப்பசாமியெல்லாம் கும்பிடுறீங்க? ஆனால் உங்கள் எல்லையில் தான் சொல்ல மாட்டேன் இருக்கார். சரிண்ணா, காலில் வந்துட்டு வாங்க. சோமா இருக்கீங்களா? வேற என்ன வேண்டும்?
பையனுக்கு வேலை வேணும். மூணாவது மகளுக்கு குழந்தை கிடையாது.
பிள்ளைய நல்லா வாழ வச்சு தரேன். பையனுக்கு வேற இந்த வருஷத்தில் கிடைக்கும். குழந்தை வரம் என்னிடம் நேரம் வந்து கேட்கும் பொழுது பொம்பளை பிள்ளை வரம் கொடுப்பேன். இருக்கக்கூடிய மாரியாத்தா பேரை வை, வெற்றி உண்டு. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருடா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படியா? என்ன விஷயம்? ஆ, இடம் சம்பந்தமாக, நிலம் இடம் சொந்தமாக பாதிக்கப்பட்டது யாரு?
இடம் நிலம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி வரையலா? என்னக்கா இடம்?
வீடு
என்ன பிரச்சனை?
வீடு இருந்து
கால் வந்துட்டு வா. ஏ இதுக்கு அம்மா வராளே. எந்த ஊர் தூத்துக்குடியில்?
ஓட்டப்படாது ஓட்டப்படாது சாமி,
ஓட்டப்படாரமா கொம்பாடியா?
ஓட்டப்படாது.
ஓட்டப்பிடாரம். 1 2 3 4 5 6. வயக்காடு இசக்கியம்மா சோழமாடசாமி இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. தேடி பிடிக்க வேண்டியிருக்கு. 6 மாதத்தில் வீட்டை பேணி உருவாக்கி தாரேன். அதுக்கு அரசாங்கம் உனக்கு உதவியாக இருக்கும். வெற்றி தாரேன். வேறு என்ன வேணும்?
பிள்ளைங்க வீடு நல்லா
நல்லாயிருக்கும், சந்தோஷமா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எங்களுடைய தொழிலாள பணம் இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டு வந்தவங்க யார்? என்னென்ன தொழிலே?
டீ வியாபாரம். டீ வியாபாரம் பார்க்க.
டீ வியாபாரம், டீ தூள்,
இல்லை, டீ கடை, காபி கடை.
டீ கடை. என்ன அப்படி பண நஷ்டம் ஏமாந்து?
வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை.
ஆ
நகை நட்டெல்லாம் போயிடுச்சு. நீங்கள்
சரி, யாரும் உங்களுக்கு கோடி ரூபா தரோம்னு ரூபா கேட்டானா? கேட்டு கொடுத்தீங்களா யார்ட்டையாவது? கால் வந்துட்டு வாங்க. என்ன பேர் வேற? ஓஹோ அப்படியா? வாங்க உட்காருங்க. கடவாசல விநாயகர் இருக்காரப்பா.
நான் ஒரு கம்பெனி உள்ள கான்ட்ராக்ட் எடுத்தான் வியாபாரம் பார்த்தேன். வியாபாரம் இல்லை.
திருச்செந்தூர் முருகனுக்கு எதுவும் சொல்லியிருக்கியா?
இல்லை, அப்படி போவேன், சாமி கும்பிடுவேன், வருவேன்.
போனேயாங்க? வேண்டுதலை வைக்க மாட்டேன், செய்ய முடியாமல் போயிட்டா சோதனை வந்துடும்னு சொல்லி. இப்போதைக்கு மீண்டும் அதே கம்பெனியில் உனக்கு இடம் கிடைச்சா சந்தோஷமா?
இடம் இருக்குது, வியாபாரம் இல்லை.
இங்கே வா, பக்கத்தில் வா, கண்ணை மூடு. ஒரே முடிவு எடுப்போம், குழம்பாமல் முடிவு எடுக்கிறேன். மனசை எடு, என்னைய நினச்சிக்கோ. 3 மாதம் கழித்து வெளியே ஒரு இடத்துல உனக்கு கடை போட்டு தரேன். அதில் உனக்கு நஷ்டப்படாமல் காப்பாற்றி தரேன். இந்த கேண்டீனும் நடக்கும், வெளியில் ஒரு கடையும் நடக்கும். ஜெயிச்சுக்கா, நல்லாரு, கடன் பட மாட்டேன். கருப்பசாமிக்கு வாச்சலம்மா, நல்லாரு. மன உறுதியோடு போய் கனியை வீட்டில் வைடா. கடையை திறக்கும்போது என்னைய கூப்பிடுறா, வருவேனா? இந்தா நல்லா இருமா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. யார் அது? கோயில்பட்டி.
கோயில் பட்டி வாங்க, கோயில் பட்டி.
கோயில்பட்டிலேருந்து சிங்கப்பூரில் இருக்கவங்க என்னையவும் என் பிள்ளையவும் போட்டுட்டு உங்கள் ஆத்தாளுக்கு சிங்கப்பூர் கேட்கோ அப்படின்னு சொல்லி உன் மேலே அவப்பேரை உருவாக்கி வச்சுருக்கான் உன் வீட்டுக்காரன். புரியுதா? ரெண்டாம் தரம் போனாலும் மனக்குழப்பமும் துயரம் தான் கிடைக்கும். அதனால் மீண்டும் நீ சிங்கப்பூர் சென்று செல்வத்தோட வா. இவங்க எல்லாரும் மனசையும் திருத்தி ஒன்றா வாழ வச்சிருந்தேன். கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும் உனக்கு?
சிங்கப்பூரில் ஒரு வழக்கு இருக்குய்யா. அந்த வழக்கு எனக்கு நல்லபடியாக முடிச்சு.
அந்த வழக்கில் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஜெயிச்சு வந்துடும்.
பிள்ளை பிள்ளை
அடுத்து அதை பற்றி பேசுவோம். என் உடல்நிலைகள் சரியில்லைன்னு சொல்லி வந்தவங்க யார்? கால் வந்துட்டு வா. யாரு? இந்த வயசுக்கு மேலே உனக்கு யாரும் செய்வனை வச்சு என்னம்மா நடக்க போகுது? அப்படி யாருமே வைக்கலை, தேவையில்லை. உடல்நிலை இயற்கையால் உனக்கு வலி வேதனை இருக்கிறது, தலை சுத்து இருக்குது. இது மருத்துவத்தால் உனக்கு தீரும். தேவையில்லாமல் கற்பனை பண்ணி எங்கேயும் கொண்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாத. கால் வந்துட்டு வா. வரலாம். வேற என்ன வேணும்?
மகனுக்கு மாலை எடுத்து கொடுக்கணும், பையன் படிச்சு
உன் மகனுக்கு மாசி சிவராத்திரிக்கு பிறகு மணக்கோலம் தோன்றும். ஆனந்தமாக இரு.
பேரன் பேரன்.
அடுத்து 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 நீ இந்த சாமியை கும்பிட்டுட்டா என்னைய ஜெயிச்சிட முடியுமா? உன் சாமி என்ன செய்யுதுன்னு பார்த்துடுறேன் பார், உன் கடையை அடைக்க வைக்கிறேன் பார் அப்படின்னு ஒரு பையன் போட்டி போட்டு உன் தொழிலுக்கு வம்பு பண்ணியிருக்கான். இந்தா உன் கடையை எதிரியாக நினைக்கிறவனுடைய மனசு மாறும். யாராலும் எதிர்ப்பில்லாமல் உன் வியாபாரத்தையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வெற்றி உண்டு.
ஏற்கனவே லவ் பண்ணி தோற்று போயிட்டான் அந்த பையன். கேரளாவிலேருந்து ஒரு பெண் கிடைக்கும், மகர மாதத்தில் கிடைக்கும். முடிச்சிருவோம் போ. கருப்பசாமிக்கு மதுரையிலிருந்து ஒரு உத்தரவு இருக்குது. மதுரையிலிருந்து ஒரு உத்தரவு இருக்குது. 40 லட்சங்களை இழந்து விட்டேன் என்று சொல்லி. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. திருநீர் கோயிலாக தருவேன். இப்போ எல்லாத்துக்கும் கொடுப்பேனே, எல்லாருக்கும் கொடுப்போம். கண்ண மூடுமா? யார் அந்த நூர் ஜஹான்? நூர் ஜஹான் தானே பேர்? நூறுது. கால் வந்துட்டு வா. ஓ வா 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 வா. முடிச்சிருமா? வரலாமா? வரலாம். 3 பகுதிகளாக உன்னுடைய பணத்தை நான் வாங்கி தரேன். இப்போ நேர்முகமாக பேசக்கூடிய நிலையில் அவன் இல்லை. உன் கண்ணுக்கு கொண்டு வந்து காட்டி உன்னுடைய பணத்தை நான் வாங்கி தரேன். பொறுமையாரு. ஒத்த கேட்டு வாங்குறதை பற்றியா? பூரணமான அறிவு. நல்லா இரு மகளே, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வள்ளியூர் இஸ்லாமிய மக்கள்,
வள்ளியூர் வாங்க.
இஸ்லாமிய மக்கள்.
வள்ளியூர்.
அடுத்து திரவிய நகர் ஜபா.